Welcome back Royal Diary YouTube channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இஸ்ரோவை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இஸ்ரோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா education qualification, recruitment process, so எந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் ஸ்டூடெண்ட் வந்திருக்குன்றதை பற்றின கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. நம்மளுடைய ரீசன்ட்ஸ் வீடியோலாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இஸ்ரோ, டிஆர்டிஓ, கேட், ஜாம், ஜஸ்ட் இதை பற்றின ஃபிசிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த நம்ம சேனலுடைய கண்டென்ட் உங்களுக்கு ரா அண்ட் ரியல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேரும் பண்ணி விடுங்க. ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க பார்த்தீங்கன்னா இஸ்ரோவுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரோ ரெக்ரூட்மெண்ட் இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ நான் அதில் வந்து மேஜராக இருக்கக்கூடிய டவுட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இஸ்ரோவில் ஜாயின் பண்ணணும். பட் ஆனால் எந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கணும், எந்த மாதிரியான கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும், எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கணும், எந்த மாதிரியான ஸ்டடி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும், ரிட்டன் எக்ஸாம் எப்படி எழுதணும்லாம் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக நான் இது வந்து கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு கொஸ்டினும் பிறகு பிறகு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரோடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அதில் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கேட்டகரியில் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேட்டகரியில் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில் ஸோ மேஜராக உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. Scientist, scientist, engineering E, technical assistant, technician B, driver, driver cum operator, technician B, nurse, junior producer, radiographer, pharmacist, lab technician, so catering supervisor, cook, staff car driver, assistant, Rajya Sabha assistant, இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம வந்து அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை பற்றி நம்ம சேனல் பேஜில் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனல் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். அதில் வந்து இஸ்ரோ விஎஸ்எஸ் நார்பார் ரிக்ரூட்மெண்ட் செக்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தம் ஒரு 56 வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இஸ்ரோ பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லா ஜாபுக்குமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், சீரியல் நம்பர், அப்புறம் உங்களுக்கு வந்து pay level, promotion, education qualification, selection process, career prospect எல்லாத்தையுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Written test, skill test, proficiency test, typing test, so PET test, physical efficiency test எல்லாத்தையுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், சிஜிபிஏ எவ்வளோ இருக்கணும், இப்போ பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கணும் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து ரெஸ்யூமை சென்ட் பண்ண முடியுமா டேரெக்டாக அப்படின்னா, நீங்கள் வந்து இஸ்ரோவுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து டேரெக்டாக ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப வந்து தவறான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவில் இப்போ சேரணும்னா ஏதாவது கோர்ஸ் படிக்கணுமா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து எனி டிகிரி, பேச்சுலர் டிகிரி இல்லை 10th 12th எது வேணாலும் படிச்சிருக்கலாம், ஐடிஐ கூட படிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க எதுவும் ஆஃபர் பண்ணுறது கிடையாது. ஆனால் அட்டானமஸ் பாடியில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கெரியரும் நல்லாயிருக்கும். அட்டானமஸ் பாடி மீன்ஸ் ஐஐஎஸ்டி, ஐஎஸ்டி இந்த மாதிரி இருக்குது. அட்டானமஸ் பாடியில் நீங்கள் படிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஓஎஸ் என்ன வந்து அட்வர்டைஸ்மெண்ட் டைமில் என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது ஸ்பெசிஃபிக் ஃபீல்டுலாம் நீங்கள் வந்து வாலண்டியராக ஒர்க் பண்ண முடியாது. அதுக்கும் ஸோ ஒவ்வொரு வருஷமும் இஸ்ரோ வந்து டெண்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட் ரிக்ரூட்மெண்ட் செக்ஷனில் தான் எல்லாமே இஸ்ரோவுடைய ரிக்ரூட்மெண்ட் அண்ட் ரிவ்யூ செக்ஷன் கண்ட்ரோலில் தான் எல்லாமே அவங்க வந்து ரிக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் மட்டும்தான். உங்களுக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு கோர்ஸுமே டிஓஎஸ் வந்து ஆஃபர் பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து அட்டானமஸ் இன்ஸ்டியூட்டோட டைஅப்பில் இருக்காங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.